ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஸோ லாங் பேக் இப்போ நம்ம சூப்பரான ஒரு சத்து மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மித்துவுக்காக செஞ்சது. ஸோ 2 இயர்ஸ் பேபிக்கெலாம் தாராளமாக கொடுக்கலாம். பட் சத்து மாவு வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுதா ஃபுட்டுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொடுக்கணும். ஏன்னா இது மிக்சட் ஃபுட் இல்லையா, அதனால் ஒன்று ஒன்றுமே அவங்களுக்கு ஒத்துக்குதா, அலர்ஜி ஆகுதா என்னன்னு செக் பண்ணிவிட்டு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்ம இந்த சத்து மாவு ரெசிபிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அதை எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன அளவு போட்டிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எல்லா பொருளையுமே நான் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த எல்லா பொருளுமே கிடைக்கும். மளிகை கடையில் கிடைக்காது. ஸோ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிக்கோங்க. கேழ்வரகு வந்துட்டு நல்லா 2லேருந்து 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வறுக்கணும். மற்ற பொருளெல்லாம் நம்ம அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வறுக்கும்போது வாசனை வரும். அந்த வாசனை வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு செய்யும்போது எல்லாம் ரொம்ப வாசனையாக இருக்கும். சீக்கிரமாக சத்து மாவு கெட்டு போகாது. ஸோ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்க மாதிரி இந்த எல்லா பொருளுமே சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பெரிய பிள்ளைங்களுக்குமே கொடுக்கலாம். அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகும்போது காலேஜ் போகும்போதும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு இந்த கஞ்சி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க சட்டுன்னு குடிச்சிட்டு போயிடுவாங்க. சத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லா பொருளும் சேர்த்து சத்தமாக அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஃபுட்டுமே நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பாப்பா கொடுக்கும்போது அலர்ஜி ஆகுதா, அவங்களுக்கு செட் ஆகுதான்னு ஒத்துக்குதான்னு பார்த்துட்டு ஒன்று ஒன்று கொடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சத்து மாவு அரைச்சி தரணும். எந்த இன்க்ரீடியன்ட் அவங்களுக்கு ஒத்துக்கலையோ அதை வந்து நம்ம போடக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த பிறகு இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் எவ்வளோ தேவைப்படுதோ அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி இதே மாதிரி வந்துட்டு எல்லாமே எப்படி நான் சொல்லியிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு இதை வந்து கண்டெயின் பண்ணி யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் 3 மந்த் வரையுமே வந்துட்டு இந்த சத்து மாவு வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா 5 மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லா பொருளையும் நம்ம வந்துட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அரைச்சி பண்ணதுனால இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது, பூச்சி பிடிக்காது. நம்ம வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம யூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போதும் அந்த மாவு எடுக்கும்போது நல்லா க்ளீனான ட்ரையான ஈரம் இல்லாமல் கரண்டியாக பார்த்து நம்ம யூஸ் பண்ணி எடுத்தோன்னா சத்து மாவு ரொம்ப நாள் இருக்கும், பூச்சி பிடிக்காது. இந்த சத்து மாவு ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபியை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சீக்கிரமே சந்திக்கலாம். Bye friends.